ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆதித்ய சுவர்ணலட்சுமி பேசுறேன். இந்த பதிவு கார்த்திகை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளராக திருச்செந்தூர் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் பாதங்களை பணிந்தும் 12 ராசிக்கும் இந்த மாதம் என்ன மாதிரியான சிறப்பான நிகழ்வுகள் நடக்கவிருக்குது என்பதை 12 பதிவுகளாக துல்லியமான பலன்களாக காணப்படுறோம். கார்த்திகை மாதனாலே ரொம்ப விசேஷமான மாதம் இறை வழிபாட்டிற்கு, சுப நிகழ்ச்சிகளுக்கு. கார்த்திகை மாதம் வந்து செய்யக்கூடிய திருமணங்கள் மிக சிறப்பாக இருக்கும். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணலாம். இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் வரக்கூடிய கார்த்திகை 8 வாஸ்து நாளாக வரும். அன்றைய தினம் வந்து வாஸ்து பூஜை செய்வது, இல்லை வாஸ்து பகவானை நினைச்சு ஒரு பொறி அவல் கடலை வெல்லம் வெத்தலை பாக்கு பழம் வச்சு தேங்காய் உடைச்சி வழிபட்டு வந்து எங்களுக்கு ஒரு நல்ல வீடு அமையணும்னு வேண்டிக்கிட்டாலே அதற்குரிய பிராப்தத்தை அவர் கொடுத்துருவாரு. இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன கோஷம் நம்ம காதுல கேட்கும்? நமக்கு ஐயப்ப சுவாமி உடைய கோஷம்தான் நம்மளுக்கு கேட்கும். அதனால ஐயப்ப மலைக்கு வந்து மாலை போடுபவர்கள் வந்து தாராளமாக போட்டு அந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். ஏன்னா நம்மளுடைய ஐயப்ப வழிபாடு வந்து நம்முடைய சனீஸ்வரனுடைய பகவானுடைய தாக்கத்தை குறைத்து நமக்கு நன்மையை ஏற்படும். ஏழரை சனி போகுது, அதுல 3 பிரிவு போகுது. விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி. எந்த சனீஸ்வர பகவானுடைய காலங்கள்லையும் இல்லை சனி தோஷம் இருக்குது, சனி சிறப்பா இல்லை, சனீஸ்வர பகவான் எனக்கு சிறப்பாக செயல்படும் அப்படின்னாலும் நம்ம ஐயப்பனை வழிபடும் பொழுது ரொம்ப அருமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதை தாண்டி இந்த மாதம் வந்து திருக்கார்த்திகை தீபம் அண்ணாமலையானுக்கு அரோகரா. அது மாதிரி அந்த அண்ணாமலையானுடைய திருக்கார்த்திகை தீப வழிபாடை எப்படி வந்து எல்லாருமே நம்ம திருவண்ணாமலைக்கு போயிட முடியுமா? போக முடியாது. ஆனா போக முடியாதவங்க எப்படி எளிமையாக வழிபட்டு கொள்ளலாம் என்பதை பதிவின் இறுதியில சொல்லியிருக்கேன். அதனால வந்து பதிவினை வந்து முழுமையாக கேளுங்க. நீங்க கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க. இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகளை பார்த்துடலாம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் நீச நிலையில், கன்னியில் கேது பகவான், விருச்சகத்தில் சூரியன் புதன், நமக்கு சுக்கிரன் தனுசில். இந்த மாதத்துல வந்து நமக்கு 17ஆம் தேதி அவர் மகரத்திற்கு பயிற்சி ஆகிறார். சனீஸ்வர பகவான் கும்பத்தில் ஆட்சி நிலையில் நேர்கதியில் சென்று கொண்டிருக்கிறார். ராகு பகவான் மீனத்தில். இந்த மாதம் 21ஆம் தேதி செவ்வாய் வந்து வக்ர நிலை அடைகிறார். இந்த கார்த்திகை 11ஆம் தேதி புதன் வக்ர நிலை அடைகிறார். சந்திரன் இந்த மாதம் வந்து நமக்கு ரிஷபத்தில் உதயமாகிறார். இந்த கோள்களின் கோச்சார நிலையால் 12 ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக பலன்களை வந்து நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். அதனால வந்து நண்பர்கள் வந்து இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாட்டு முறைகளை பின்பற்றி தங்களுடைய வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த கார்த்திகை மாதம் எப்படிப்பட்ட பலன்களை நம்ம வந்து பெறப்போகிறோம் அப்படிங்கும்பொழுது, இது வரைக்கும் எதுலேயுமே எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தம். அம்மா எங்கே போனாலும் எங்களுக்கு ஒரு சாதகம் இல்லாத சூழ்நிலை ஏற்படுது. யாரை பார்த்தாலும் வந்து நாங்கள் அமைதியாக தான் போகிறோம், எங்கள் வேலை உண்டு நாங்கள் உண்டுன்னு இருக்கோம். எப்படி இருந்தாலும் பிரச்சனைகள் வருது, எங்கள் முயற்சிகள் தடைபடுது, இங்கேருந்து வேலை செய்யலாமா இல்லை வேலையை மாற்றிக்கலாமா அப்படின்லாம் நாங்கள் நிறைய வந்து ஒரு மனக்குழப்பத்துலேயும் ஒரு போராட்டமாகவே போகுது. இந்த மாதம் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறவங்களுக்குலாம் உற்சாகம் பிறக்கும் மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆறாம் இடம் என்ன சொல்லியிருக்கோம் நம்ம? நுடரோக சத்ருஸ்தானத்தை தாண்டி அது உபஜயஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு உங்களுடைய 11ஆம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே வந்து அமரப்போகிறார். அவர் 6க்கு 11க்குரியவர். அவரே பிற்பகுதியில் 2ஆம் இடத்துலையும் போய் அமர்வார். தொழிலில் இது வரைக்கும் வந்து பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அதை லாவகமாக கையாண்டு ஜெயிக்கக்கூடியவர்கள். நேர்முக மறைமுக எதிரிகள் எல்லாம் இனம் கண்டு அப்படியே வந்து கடந்து வந்துருங்க. உங்கள் தனித்திறமைகள் வெளிப்படும். ஏன்னா நீங்கள் ரொம்ப நாலெட்ஜபிளாக இருப்பீங்க. எதிரி உங்களை கண்டு வந்து அஞ்சுவான். இந்த காலகட்டம் உங்களுடைய முயற்சிகள், நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள், ஆசைகள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைவேறக்கூடிய காலகட்டம். நல்லா வந்து அழகாக வந்து கடந்து வந்துடலாம். உங்களுடைய முன்னேற்ற பாதையில் நீங்கள் வந்து அடியெடுத்து வைக்கக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. பணவரவு நல்லா இருக்கும். அன்றாட செலவுக்கு கூட நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து மணி ஃப்ளோ அருமையாக இருக்கும். கடன் இருந்தால் கடனை தீர்த்துருங்க. உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை வந்து பூர்த்தி செய்து கொள்ளுங்க. உங்கள் சுகஸ்தானங்களை பெருக்கிக் கொள்ளுங்க. உங்களுக்கு கையிருப்புக்கு ஏதாவது வந்து கொஞ்சம் எடுத்து வைத்து கொள்ளுங்க. இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வெளியூர் வேலைவாய்ப்பு, வெளியூர் செய்திகள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே வந்து சேரும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேண்டும். தந்தை வழி உறவுகளுடன் கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து போவது, தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழியால் ஒரு ஆதாயம் இதெல்லாம் கிடைக்கப்பெறும். ஒரு சிலருக்கு நீண்ட நாள் திருமணம்லாம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து வெளியூர் வரன்கள் வந்து அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து புத்திர பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கிறவங்களுக்குலாம் உங்களுக்கு அதற்கான வைத்தியங்கள்லாம் கிடைக்கப்பெற்று அந்த புத்திர பாக்கியத்திற்கான ஒரு சிறப்பான ஒரு நெக்ஸ்ட் மூவ் நோக்கி நீங்கள் போவீங்க. பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப இழுபறியாக இருக்குது அப்படின்றவங்களுக்குலாம் தடைகளை தாண்டி வெற்றி காண. பிள்ளைகள் விஷயத்தெல்லாம் பூதக்கண்ணாடி வச்சு பார்க்காதீங்க. தட்டி கொடுத்து வேலையை வாங்குவது இந்த காலகட்டம் சிறப்பு. அதற்கான வைத்தியங்களை வந்து இறை வழிபாட்டுடன் நீங்கள் மேற்கொள்ளுங்க. சஷ்டி இப்போ இந்த அக்டோபரில் வந்த சஷ்டியில் வந்து விரதம் இருந்திருப்பீங்க. இனி ஒரு மாதா மாதம் ஒரு சஷ்டிலையும் விரதம் இருந்து சிறப்பான புத்திர பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளுங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து அந்த பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப வந்து ஒரு ஏக்கமாகவே இருக்கும். என் பிள்ளை நல்லா படிப்பானா படிக்க மாட்டானா, இப்போ வேற செவ்வாவும் நீசமாகி அவர் 8ல் வேற போய் உட்காந்துட்டாரு, 3 வேற பார்க்குறாரு, என்ன தான் நடக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கு அப்படின்னும் பொழுது பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப டேக்கர் எடுத்துக்கோங்க. எப்படி எடுத்துக்கணும்? அன்பால் அவங்கள அரவணைங்க. சும்மா வந்து சிறு சிறுன்னு எரிஞ்சு விழுந்துக்கிட்டே இருக்காதீங்க. நல்லா வந்து அவங்களுக்காக வந்து நீங்கள் முருகப்பெருமான் தான் குருவாக இருக்கவரே முருகப்பெருமான் தான். திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது. பிள்ளைங்கிட்ட கனிவாக சொல்லுங்கள். அன்பு வந்து எதையுமே வந்து மாற்றக்கூடிய சக்தியை பெறும். அதனால் அவங்க உடல் ஆரோக்கியத்தில் அவங்க விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. மற்றபடி இருக்கிற வேலை உங்களுக்கு திருப்தினா அதை அப்படியே வந்து கண்டினியூ பண்ணுங்கள். மாற்றங்கள் தசாபதிலாம் சிறப்பாக இருக்கும்பொழுது நல்ல மாற்றங்களே உங்களையே தேடி வரும். அதனால் அதை பற்றிலாம் நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டாம். தசாபதி சிறப்பு இல்லாதவங்க மட்டும் கொஞ்சம் வந்து தேவையில்லாத செலவுகள் செய்யாதீங்க. தொழில் எடுத்து போய் முதலீடு பண்ணுறேன்னு போட்டுறாதீங்க. அதற்கெல்லாம் உச்சித நேரமான உங்கள் தனிப்பட்ட ஆரஸ்கோப்பை தான் பார்த்துக்கணும். அதே போல் கலத்தரத்தின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய கலத்திரத்தில் வந்து தசாபதிலாம் சிறப்பு இல்லை அப்படின்றவங்க உங்களுடைய கலத்திரத்தின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஒரு சிலருக்கு அந்த காலகட்டம் வந்து வெளியூர் வரன்களாக அமையும். இழுபறியாகவே இருக்குமா, இதுக்கு எதுவும் ஒரு தீர்வு கிடைக்காதா அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ வரக்கூடிய வரன்கள்லாம் வந்து உங்களுக்கு ஏற்ற வரன்களாகவே வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கணவன் மனைவியாக இருந்தீங்கன்னா நிறைய ஆர்குமெண்ட் வச்சுக்காதீங்க, விட்டு கொடுத்து போயிடுங்க. அதே போல் காதலில் இருக்கிறவங்களும் தேவையான விஷயங்களை மட்டும் பேசுங்க, தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க. நோ ஆர்கியூமெண்ட் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. வீட்டில் வந்து சம்மதம் வாங்குறதுக்கு கஷ்டப்பட்டு தான் வாங்கணும், லாவகமாக பேசி வாங்கி விடுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம், அதாவது உங்களுடைய முழங்காலுக்கு கீழுள்ள பாகங்கள், இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அவங்களாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் சளி தொந்தரவு இல்லாமல் பார்த்துக்கோங்க. தூக்கமின்மை, நேரத்துக்கு சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். தூக்கமும் சாப்பாடும் ஒழுங்காக இருக்கும்பொழுது உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஹெல்த் இஷ்யூ இல்லாமல் இருக்கும். உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய லட்சியங்கள், உங்களுடைய பிரச்சனைகள், உங்கள் குழப்பத்துக்கெல்லாம் இறைவன் யார் மூலியமாவது வந்து உதவி பண்ணுவான். புத்திர பாக்கியத்துக்கான வைத்தியங்களை மட்டும் விடாமல் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. அந்த ஒரு தொழிலில் ஒரு ப்ரொமோஷன் இதெல்லாம் கிடைக்கணுன்றவங்களுக்கும் உங்களுக்கு அதற்கான ஒரு வழிமுறைகள்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இதே தசாபதி சிறப்புனா ஏன் உங்களுக்கு மட்டும் சொல்கிறேன்னா, ரெண்டு விதமான பலன்கள் மாறி மாறி நடக்கும். அதுக்கு தான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா சனியுடைய பார்வை 5ஆம் இடத்துல விழுது. இந்த 5ஆம் இடம் என்பது ப்ரமோஷனையும் கொடுக்கும், ஒரு வேலையை வந்து கவனமாக பார்க்கணுன்றதையும் சொல்லும். அதனால தான் இந்த காலகட்டம் கொஞ்சம் தசாபதிலாம் சிறப்பாக போகலாம். ஏன்னா ஏற்கனவே 6லையும் வந்து குரு இருக்கிறார். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க.
கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் கிடைக்குதுன்னு அதிகப்படியாக வாங்கிடாதீங்க. இந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வாங்குற லோன் வந்து இந்த காலகட்டம் அதற்கான நீங்கள் என்ன பர்பஸ்க்காக வாங்குறீங்களோ அதெல்லாம் நிறைவேறும். ஒரு சிலருக்குலாம் வந்து இந்த வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் வெற்றி கொடுக்கும். குடும்ப நல வழக்குகள்லாம் தீர்வு கிடைச்சி அடுத்தவங்களாம் வந்து மறுமணத்திற்கு வந்து முயற்சி செய்யக்கூடிய காலம். உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகள் நடைபெறும். இருந்தாலும் அனைத்து விஷயங்களும் ஒரு விழிப்புணர்வு, ஒரு நிறுத்தி நிதானமாக எடுத்து நீங்கள் கடந்து செல்லும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு உற்சாகத்தோடு நீங்கள் வந்து எஃபர்ட் போடுவீங்க. இவ்வளோ நாள் வந்து நம்ம இருந்தோம், இனியும் சோம்பி உட்காரக்கூடாது, நம்மளும் வந்து ஒரு சிறப்பாக வந்து செயலாற்றணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். நண்பர்களுடைய ஒத்துழைப்பு, புதியவர்களுடைய ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆலோசனை, அனுகூலம், யாருமே தெரியாது, திடீர்னு ஒருத்தர் வந்து ஒரு வழிகாட்டுவார். அது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து சிவ வழிபாடு தான். எப்பவும் வந்து சிவ வழிபாடு, சிவனை வந்து சிவபுராணம் படித்து கொண்டு வருவது, பிரதோஷ காலங்களில் சிவபெருமானை வழிபடுவது உங்கள் வாழ்க்கையில் வந்து சிறப்பான முன்னேற்றத்தை தரும். வில்வம் வாங்கி கோயிலில் கொடுப்பது, இல்லை சந்தனம் வாங்கி கோயிலில் வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து சிறப்பான வந்து பலன்கள், உங்கள் செல்வ செழிப்பு பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் வந்து என்னென்ன வழிபாடுகள் பண்ணணும்லாம் சொல்லியிருக்கிறேன். அதையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வந்து சிறப்பாக்கிக் கொள்ளுங்கள். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். 12 ராசிக்காரர்களும் இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனேயே நம்ம இல்லங்களில் வீட்டுக்கு வெளியே 2 தீபங்களை ஏற்றிடணும். அந்த மாதம் முழுவதுமே வந்து தீபங்களை ஏற்றி வழிபடுவது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். ஏன்னா அதனால தான் கார்த்திகை மாதத்துக்கு விளக்கிடும் மாதம்ன்ற தனி சிறப்பு இருக்கு. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருவண்ணாமலை தீபம் தான் நம்ம வந்து எல்லோரும் 3 நாட்கள் வந்து இல்லங்களில் வந்து விளக்கேற்றி வழிபடுவோம். அதற்கு முன்னால் நாள் வரக்கூடியது பரணி தீபம். பரணி தீபம் வந்து 12/12/2024 வியாழக்கிழமை அன்று பரணி தீப வழிபாடு செய்யலாம். அந்த பரணி தீபம் அன்று சிவபெருமானை நோக்கி நம்ம வழிபடும் பொழுது நம்மளுடைய சந்ததியினர், நம்முடைய முன்னோர்களும் சரி, இனிமேல் வரக்கூடிய நம்முடைய சந்ததியினர்கள் அனைவரும் யமலோகத்திலேயோ அல்லது நம்ம யம வாதனையிலிருந்தோ விடுபடலாம். அதுதான் வந்து நமக்கு யம தர்ம ராஜாவே நம்மளுக்கு இந்த வழிபாடை செய்ய சொல்லியிருக்கிறார். நம்ம இறந்த பிறகு மேல் லோகத்துல போய் கஷ்டப்படாம இருக்கிறதுக்கும், பூலோகத்துல இறக்கிறதுக்கு முன்னாடி யம வாதனையிலிருந்து விடுபடுறதுக்கும் அந்த பரணி நட்சத்திரம் வரும் அன்னைக்கு மாலை 6 மணிக்கு மேல வாசல்ல எப்போ ஏத்துற மாதிரி 2 தீபம் ஏற்றிட்டு வீட்டுக்குள்ள 5 நெய் தீபங்களை ஏற்றணும். இந்த 5 நெய் தீபங்களை ஏற்றி சிவபெருமானுக்கு வழிபடும் பொழுது நம்ம அவருடைய சிவபுராணம் சொல்றது, இல்லை வந்து நம்ம சிவனுக்கு பிடித்த மந்திரங்களை சொல்றது, ஓம் நமச்சிவாயா சொல்றது, அவருக்குரிய எளிமையான பாடல்களை வந்து படிக்கும் பொழுது அவரை வந்து வெத்தலைப்பாக்கு பழம் ஒரு இயன்ற ஒரு பால் காய்ச்சி வச்சு நம்ம வழிபடும் பொழுது நம்மளுக்கு சிவபெருமான் வந்து நம்மளுக்கு அளவில்லாத அருட்கடாட்சத்தை தராரு. ஒரு சிலர் வந்து 2 நாளும் விரதம் இருப்பாங்க. இயலாதவர்கள் வந்து நம்ம பரணி நட்சத்திரம் அன்று காலை மதியம்லாம் உணவு எடுத்துக்கலாம். நைட்டு மட்டும் நம்ம வந்து உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு எளிமையான உணவு எடுத்துக்கலாம். மறுநாள் வந்து கார்த்திகை தீபம் அன்று நம்ம விரதம் இருந்து மாலையில தீபம் எடுத்த உடனே விரதத்தை வந்து விட்டுடலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது இந்த பரணி தீபத்தை வந்து, ஏன்னா இந்த 5 தீபம் என்ன வந்து விசேஷம் கேட்டீங்கன்னா, பஞ்சபூதங்கள் வந்து சரியாக இயங்கணும். வெளியில இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று. மழை அளவா பொழியணும், காற்று அளவா வீசணும், நம்மளுக்கு சூரியனுடைய வெப்பம் வந்து நம்மளுக்கு அளவா வந்து நம்மளுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி வெளியில இருக்கிற பஞ்சபூதமும் சரியா இயங்கணும். அதே பஞ்சபூதம் நம்ம உடலுக்குள்ளேயே இருக்குது. அண்டத்தில் இருப்பதுதான் நம்ம பிண்டத்திலேயே இருக்குதுன்னு திருமூலரும் சொல்லியிருக்கிறார். அப்ப நம்ம உடலுக்குள்ள இருக்கிற பஞ்சபூதங்களும் சரியா இயங்கும் போதுதான் நம்ம உடலானது ஒரு சீராக இயங்கும் இருக்குது. அதனால இந்த பரணி தீபம் அன்று அனைவரும் வந்து சிவபெருமானை வணங்கும் போது நம்முடைய முன்னோர்கள் இது வரைக்கும் மேல்லோகம் செல்லனாலும் அவங்களும் வந்து செல்லுவாங்க. இல்லை இருக்கிற காலத்துல எல்லாரும் வந்து கடைசி காலத்துல ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒரு உடம்பு சுகம் இல்லாம அப்படின்றவங்க அவங்களும் அதுல இருந்து வந்து விடுதலை பெறுவதற்கு இது ரொம்ப சிறப்பா இருக்கும். கடைசி காலத்துல வந்து அவங்க சிரமம் இல்லாமல் இறைவனடி சேர்வதற்கும் இந்த வழிபாடு நம்ம சந்ததியில் வரக்கூடியவர்கள் இதுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, இனி வரக்கூடிய எல்லா தலைமுறையிலும் சிறப்பாக வாழ்வாங்க என்பதற்காக எந்த ஒரு வேதனையும் இல்லாமல் சிறப்பாக அவங்க வாழ்நாள்ல இறப்பதற்கு முன்னும் பின்னும் வந்து அவங்க வாழ்வதற்கான ஒரு சிறப்பான வரத்தை வந்து சிவபெருமான் கொடுப்பாரு அப்படின்னு வந்து நம்ம நினைச்சு இந்த விரதத்தை வந்து மேற்கொள்றோம் நம்ம. அப்படி இல்லையா அன்றைய தினம் உள்ளன்போடு சிவனை வந்து தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதுமானது. மறுநாள் வரக்கூடிய கார்த்திகை தீபம் என்னைக்கு வருதுன்னா 13/12/2024 வெள்ளிக்கிழமை அன்று மாலை வந்து நம்ம கார்த்திகை தீபம் வந்து வீட்டில் வந்து நிறைய விளக்கேற்றுவோம். 6 மணிக்கு மேல எல்லாரும் வந்து திருவண்ணாமலையில போய் நம்ம கிரிவலம் செய்ய முடியாது. இயலாதவர்கள் என்ன பண்ணலாம்னா 9 தீபத்தை ஏற்றி 9 நெய் தீபங்களாக ஏற்றலாம், இல்லை நல்லெண்ணெய் தீபமாகவும் ஏற்றலாம். ஏற்றி நம்ம வந்து அதை வந்து 27 முறை வலம் வந்து அண்ணாமலையானுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு நம்ம அதை மனதார நினைத்து நம்ம வேண்டிக் கொள்ளும் பொழுது திருவண்ணாமலையை கிரிவலம் வந்த பலன் கிடைக்கும். அன்றைய தினங்கள்ல வந்து யார் யாருக்கு என்னென்ன உணவு வந்து அன்னதானம் செய்ய முடியுமோ தாராளமாக செய்யலாம். கார்த்திகை என்றதுனால, திருக்கார்த்திகை என்றதுனால முருகனுக்கு சரவண பவன் சொல்லிட்டு சட்கோண தீபமும் ஏற்றி வழிபடலாம். யார் யாருக்கு என்னென்ன முடியுதோ பூஜை அறையில சட்கோண தீபம் ஏற்றலாம். அந்த மாதிரி இந்த வழிபாடுகளை செய்து இந்த திருக்கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களையும் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த திருக்கார்த்திகை மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாயும் முருகனுடைய வழிபாடு செய்வதும், ஷட்கோண தீபம் ஏற்றுவதும், அதே போல சோமவார வழிபாடு ரொம்ப சிறப்பானது. அதை வந்து நீங்க செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில் நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கி உங்க நவகிரகங்களே உங்களுக்கு நண்பனா ஆயிடுவாங்க முருகனையும் சிவனையும் வழிபடும் பொழுது. ஏன்னா சிவனுடைய அதோ முகத்திலிருந்து வந்தவர் தான் நம்முடைய முருகப்பெருமான். ஐந்து முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும், வெற்றிக்குரிய ஆறு முகம் தோன்றும் ஒரு தாத்பரியமே இருக்கு. அதனால அன்பர்கள் இந்த மாதம் உங்களால் இயன்ற வகையில் எளிமையா வழிபடுங்க. கோயில்களுக்கு ஆலயங்களுக்கு தீபங்கள் வாங்கி கொடுங்க. நிறைய இந்த நம்ம வெளியூர்ல அதை புனரமைக்கப்படாத இந்த சிவ ஆலயங்கள்லாம் இருக்கும், அதற்கு போய் உழவார பணி பண்ணுங்க. அங்க தீபம் ஏற்ற எண்ணெய் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் உங்க வாழ்க்கையில வந்து அந்த கோயில் ஒளிர்வது போல உங்க வாழ்க்கையும் வந்து பிரகாசமாக ஒளிவிட்டு ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கும் நிச்சயம் உண்டென்றால் அது மிக கிடையாது. ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து கொள்ளலாம். தொடர்ச்சியானங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செவி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.